வணக்கம். அதிகாரம் அறுபத்தி ஏழு, வினைத்திட்பம், குறள் எண் அறுநூற்றி அறுபத்தி ஏழு. உருவு கண்டு எல்லாமை வேண்டும் உருள் பெருந்தேர்க்கு அச்சாணி அன்னார் உடைத்து. இந்த குறளை என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். உருவு கண்டு அப்படின்னா உருவம் பார்த்து, எல்லாமை இகழாமை வேண்டும். ஒருவர் உருவத்தை பார்த்து இகழாமை வேண்டும். எதுக்கு? ஒரு உவமை சொல்லி விளக்கியிருக்காங்க. அதாவது ஒரு உருள் பெருந்தேருக்கு, உருளக்கூடிய ஒரு பெருந்தேருக்கு அச்சாணி அன்னார் உடைத்து, அந்த அச்சாணி வந்து தான் வந்து அன்னார்னா அப்படிப்பட்டவர். அதாவது அந்த அச்சாணி வந்து தான் வந்து இருக்கும். அந்த அச்சாணி தான் வந்து ரொம்ப மெயினான ஒரு விஷயமா இருக்கும் அவ்வளோ பெரிய தேருக்கு. அதனால அவங்களை இகழக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா கிறிஸ்பா அந்த குறள்ல இருந்து, இப்போது ஒருத்தவங்களை வந்து உருவத்தை பார்த்து நாம் இகழக்கூடாது. அவர் ஒரு வினையை ஆற்றக்கூடிய ஆற்றும் பொழுது அவர் அவரிடம் உள்ள அந்த உறுதியை கண்டே வந்து அவரை வந்து நாம் வந்து மதிப்பிட வேண்டுமே தவிர அவரது உருவத்தை பார்த்து இகழக்கூடாது. அந்த உறுதி தான் வந்து அவர் அந்த வினையை முடிப்பதற்கான அவருக்கு வலிமையை தரும். அதுதான் வந்து அந்த வினையை முடிக்க அவரை வந்து வைக்கும். அந்த உறுதியை பொறுத்து தான் வந்து நாம் அவரை வந்து மதிப்பிட வேண்டும். அதை தான் வந்து இந்த குறளை ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம். அச்சாணி சிறியது என்றாலும் கூட பெரிய தேருக்கு உருள அது உதவும். அதுபோல மனது உரி உறுதியுடையவராக உள்ளவர் வடிவத்தால் சிறியரெனினும் செயலால் பெரியர் என்பதால் அவரை இகழக்கூடாது. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.